ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சுட சுட மைதா மாவில் வெங்காய சமோசா எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மைதா மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கப்பு மைதா மாவு எடுத்துருக்கேன். நல்லா உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து ஊற வச்சிடணும். லாஸ்ட்டில் ஊற வைக்கும் போது எண்ணெய் லைட்டாக மேலே தடவி தட்டு போட்டு நல்லா ஊற வச்சிடணும். எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மாவு ஊரில் கேப்பில் வெங்காயம் அரிஞ்சிக்கலாம். நீல வாக்கில் வெங்காயம் அரிஞ்சிட்டு கிண்ணத்தில் போட்டுட்டு கொத்தமல்லி, உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுட்டு சமோசா ஷீட் செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக உருட்டணும். உங்களால் எவ்வளோ மெலிசாக உருட்ட முடியுமோ அவ்வளோ மெலிசாக நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக உருட்டிட்டு தோசைக்கல்ல போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சும்மா லைட்டாக திருப்பி எடுத்துட்டு ஓரலாக கட் பண்ணிட்டு 2 ஷீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு இதுவில் 2 ஷீட்டு வரும். நல்லா சமோசா மடித்து உள்ள ஸ்டஃபிங் வச்சு உள்ள ஸ்டஃப் பண்ணிட்டு மைதா மாவு லைட்டாக பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு ஒட்டிடணும். ஒட்டிட்டா சூப்பரான சமோசா ஷேப் வந்து வந்துடும். கடாயை எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுமே சமோசா போட்டு பொரிச்சதா சூப்பரான வெங்காய சமோசா வீட்லேயே ரெடி ஆகிடும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.